ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற இவிகேஎஸ் இளங்கோவனின் படத்திறப்பு நிகழ்ச்சியில் திராவிடர் கழகத்தின் தலைவர் கி. வீரமணி கலந்து கொண்டு அவரது திருவுருவ படத்தினை திறந்து வைத்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான இவிகேஎஸ் இளங்கோவன் முன்னாள் மத்திய ஜவுளித்துறை அமைச்சராகவும் தற்போது ஈரோடு கிழக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்து வந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து இவிகேஎஸ் இளங்கோவனின் மறைவிற்கு தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு இடங்களில் காங்கிரஸ் தொண்டர்கள் அவரது படத்தினை திறந்து வைத்து அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஈரோடு வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் மறைந்த இவிகேஎஸ் இளங்கோவனின் படத்திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் வீரமணி மற்றும் வீட்டு வசதி வாரியத்தை அமைச்சர் முத்துசாமி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மறைந்த இவிகேஎஸ் இளங்கோவனின் திருவுருவப் படத்திற்கு திறந்து வைத்த பின் மாலை அணிவித்தும் மலர்தூவியும் மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ், அதிமுக, திமுக மற்றும் திராவிடர் கழகம், மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டு அமைச்சர் இவிகேஎஸ் இளங்கோவனின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர்.
விளையாட்டுத்துறை விளையாட்டை மேம்படுத்தும் வகையிலே ஒரு இன்டோர் ஆடிட்டோரியம் அமைத்து கொடுத்துள்ளார்கள். அது இன்றளவும் பயன்பாட்டில் உள்ளது. இன்றளவும்
செய்த அந்த தன்மான தலைவர் என்னை இதனால் நம்மிடமில்லை.
சட்டமன்ற உறுப்பினர் என்பவை இருக்க, அவர் பெரியாரின் பேரன் என்பதே எங்கள் அன்பின் நெருக்கத்திற்கு போதுமானதாக இருந்தது.
கருத்துக்களை கேட்பதும் அது பற்றி.
பல்வேறு கல்வி நிலையங்களை சிறப்பாக நடத்தக்கூடியவர் திரு APCB Shanmugam அவர்களே, அதே போல நம்ம மாவட்ட வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு என்றைக்கும் அவர்கள் தோழமையோடு கலந்து உரையாற்றிய ஒரு.
மினிஸ்டர் சார் கொஞ்சம் முன்னாடி வருவாங்க. மினிஸ்டர் சார் கொஞ்சம் முன்னாடி வர சொல்லுங்க.